Swiss Tamil T V வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சாசிஷ் மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்.
சுவிட்சர்லாந்தில் வழக்கில் இருந்து தப்பிய இந்திய குடும்பம். பிரித்தானியாவின் பணக்கார குடும்பங்களில் ஒன்று என கருதப்படும் ஒரு குடும்பத்தின் உறுப்பினர்கள் மீது ஆட்கடத்தல் மற்றும் துஷ்பிரயோக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு சுவிட்சர்லாந்தில் வழக்கு விசாரணை நடைபெற்று வந்தது பலரும் அறிந்ததே. ஆனால் அந்த வழக்கு தொடர்பில் முரண்பட்ட செய்திகள் வெளியாகி வருகின்றன. பிரித்தானியாவின் பணக்கார குடும்பங்களில் ஒன்றான ஹிந்துஜா குடும்பம் பதினோரு துறைகளில் கோலுற்றும் ஒரு கூட்டு நிறுவனமாகும். இந்த குழுமத்தின் உரிமையாளர்களான ஹிந்துஜா சகோதரர்களுக்கு உலகம் முழுவதும் சுமார் முப்பத்தேழு பில்லியன் பவுண்டுகள் மதிப்பிலான சொத்துக்கள் உள்ளன. ஹிந்துஜா குடும்பத்தின் உறுப்பினர்கள் மீது ஆட்கடத்தல் மற்றும் துஷ்பிரயோக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு சுவிட்சர்லாந்தில் வழக்கு விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் பிரகாஷ் ஹிந்துஜா, அவரது மனைவி கமல், அவர்களது மகன் அஜய் மற்றும் அவரது மனைவி நம்ரதா ஆகியோருக்கு நீண்ட கால சிறை தண்டனை வழங்குமாறு சட்டத்தரணிகள் இப்போது கோரிக்கை விடுத்திருந்தார்கள். அத்துடன் நீதிமன்ற செலவுகளுக்காக ஹிந்துஜா குடும்பம் ஒரு மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை செலுத்த வேண்டும் என்றும், பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து மில்லியன் பிராங்குகள் இழப்பீட்டு வழங்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பு சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தை கோரியிருந்தார்கள். இந்நிலையில் ஹிந்துஜா குடும்பத்தின் மூத்த உறுப்பினர்களான பிரகாஷ் ஹிந்துஜா மற்றும் அவரது மனைவி கமலுக்கு நான்கரை ஆண்டுகளும், தம்பதியரின் மகன் அஜய் மற்றும் அவரது மனைவி நம்ரதாவுக்கு நான்கு ஆண்டுகளும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகின. ஆனால் ஹிந்துஜா குடும்ப செய்தித் தொடர்பாளர் ஒருவர் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் ஹிந்துஜா குடும்பத்தினர் துஷ்பிரயோகம் மற்றும் ஆட்கடத்தல் வழக்குகளிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் யாரும் சிறை செல்லவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. இதில் எந்த தகவல் உண்மை என்பது தெரியவில்லை. சுவிஸ் எல்லையில் ஏரியில் மிதக்கும் சடலங்கள். சுமார் ஏழு மாதங்களுக்கு முன் மாயமான சுவிஸ் நாட்டவர் ஒருவர் மூன்று நாடுகளின் எல்லையில் அமைந்துள்ள ஏரி ஒன்றில் உயிரற்ற நிலையில் மீட்கப்பட்டுள்ளார்.
ரைன் நதியும் கான்ஸ்டன்ஸ் ஏரியும் சந்திக்கும் இடத்தில் படகில் சென்று கொண்டிருந்த ஒருவர் உயிரற்ற உடல் ஒன்றைக் கண்டு போலீசாருக்கு தகவலளித்துள்ளார். அந்த உடலை அடையாளம் கண்டுபிடிக்கும் நடவடிக்கைகளின் போது அது கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் மாயமான சுவிஸ் நாட்டவர் ஒருவரின் உடல் என தெரியவந்துள்ளது. அந்த எழுபத்தொன்பது வயது நபர் சுவிட்சர்லாந்தில் உள்ள கூர் என்னுமிடத்தை சேர்ந்தவர் ஆவார். அவர் தன் உயிரைத்தானே மாய்த்துக் கொண்டிருக்கலாம் என சுவிஸ் அதிகாரிகள் கருதுவதாக செய்தித் தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். விடயம் என்னவென்றால், அவரது உடல் கண்டுபிடிக்கப்பட்ட ஏரி சுவிட்சர்லாந்து, ஜேர்மனி மற்றும் ஆஸ்திரியா நாடுகளின் எல்லையில் அமைந்துள்ளது. அத்துடன் அந்த உடலை ஜேர்மன் அதிகாரிகள்தான் கண்டுபிடித்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பல மாதங்களுக்கு முன்னர் காணாமல் போன பலரது உடலங்கள் சுவிட்சர்லாந்தில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தின் பின்பு ரைன் நதி மற்றும் கான்ஸ்டன்ஸ் நதிகளில் தற்போது கண்டுபிடிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சடலங்கள் நீரின் அடியில் புதையுண்டு இருந்திருக்கலாம் எனவும் தற்போது ஏரிகள் நிரம்பி பெருக்கெடுப்பதால் அவை வெளியில் வந்திருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் வாட் கண்டோனில் புயல் காரணமாக ஏற்பட்ட சேதங்கள் தொடர்பில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. அண்மையில் கடுமையான காற்று மற்றும் மழை பெய்த காரணத்தினால் சொத்துக்களுக்கு பாரியளவில் சேதம் ஏற்பட்டிருந்தது. சுமார் இருபது மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் வரையில் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக வோட் கண்டோன் கட்டட காப்புறுதி நிறுவனம் மதிப்பீடு செய்துள்ளது. எவ்வாறு எனினும் இந்த நட்டஈட்டுத் தொகை மேலும் அதிகரிக்கக்கூடும் என தெரிவிக்கப்படுகிறது. காப்புறுதி நட்டஈடு கோரல்கள் மேலும் இரண்டாயிரம் தொடக்கம் மூன்றாயிரம் வரையில் தாக்கல் செய்யப்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் இன்று அதிகாலையில் நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. குறிப்பாக பாசல் மற்றும் ஆர்காவ் பகுதிகளில் இந்த நில அதிர்வு உணரப்பட்டுள்ளதாக நில அதிர்வுகளை அளவிடும் சேவை மையம் தெரிவித்துள்ளது. மேலும் ஜேர்மனியில் உள்ள லாஃபன்பர்க் நகருக்கு வடக்கே பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் நிலநடுக்கத்தின் மையப்பகுதியை சுவிஸ் நில அதிர்வு ஆய்வு மையம் கண்டறிந்துள்ளது. சூரிச்சிலிருந்து சுவிஸ் நில அதிர்வு சேவை அறிக்கையின்படி ஜெர்மனியில் இரவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதன் தாக்கமே சுவிட்சர்லாந்திலும் உணரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ரிக்டர் அளவுகோலில் நான்கு முதல் இரண்டு வரை பதிவான இந்த நிலநடுக்கம் அதிகாலை மூன்று மணி ஆறு நிமிடம் அளவில் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் சுவிட்சர்லாந்து முழுவதும் பல பகுதிகளில் உணரப்பட்டிருக்கலாம் என்று நிலநடுக்க சேவை தனது செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் தொடர்பில் சுமார் ஆயிரத்து இருநூறு பதிவுகள் கிடைத்துள்ளதாகவும் பல்வேறு நபர்களும் நிலநடுக்கம் தொடர்பில் தகவல் வழங்கியுள்ளனர் எனவும் அது தெரிவிக்கின்றது. சுவிஸ் விமான சேவை நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் ஒன்றின் மீது மின்னல் தாக்கம் ஏற்பட்டுள்ளது. ஏலேக்ஸ் ஆயிரத்து எண்பத்தாறு என்ற விமானம் இவ்வாறு இடி மின்னல் தாக்கத்திற்கு உள்ளானதாக தெரிவிக்கப்படுகின்றது. இடி மின்னல் தாக்கம் காரணமாக குறித்த விமானம் அவசரமாக சூரிச் விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் விமான சேவைக்கு சொந்தமான ஏலேக்ஸ் ஆயிரத்து எண்பத்தாறு என்ற விமானம் ஜெனீவாவிலிருந்து பிராங்புர்ட் நோக்கி பயணித்த போது இவ்வாறு இடி மின்னல் தாக்கம் ஏற்பட்டுள்ளது.
மின்னல் தாக்கத்தினால் உடனடியாக விமானம் சூரிச் விமான நிலையத்திற்கு திசை திருப்பப்பட்டு தரையிறக்கப்பட்டுள்ளது. விமானம் ஓடு பாதையிலிருந்து புறப்பட்டு சில நிமிடங்களில் மின்னல் தாக்கம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விமானத்தில் சுமார் நூறு பயணிகள் பயணம் செய்திருந்தனர் என தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவும் சுவிட்சர்லாந்தும் நிதி தகவல்களை பரிமாறிக்கொள்ள திட்டமிட்டுள்ளன. எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் இவ்வாறு நிதி தகவல்கள் பரிமாறிக்கொள்ளப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பேர்ன் நகரில் இந்த திட்டம் குறித்து உடன்படிக்கை இன்றைய தினம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் வெளிநாட்டு வரி கணக்கு இணக்கப்பாட்டு சட்டத்தின் கீழ் இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இந்த உடன்படிக்கையின் பிரகாரம் வெளிநாட்டு நிதி நிறுவனங்கள் அமெரிக்க பிரஜைகளின் நிதி விவரங்களை பரிமாற்றம் செய்ய முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது அமெரிக்காவிற்கு சுவிட்சர்லாந்து நிதி தகவல்களை வழங்கினாலும் அமெரிக்காவிடமிருந்து தகவல் பெற்றுக் கொள்ளப்படுவதில்லை. எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டில் இரு நாடுகளுக்கும் இடையில் தகவல்கள் பரிமாறிக்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் இருபது வீதமானவர்கள் உடற்பயிற்சி செய்வதில்லை என உலக சுகாதார ஸ்தாபனம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. உலக அளவில் போதிய அளவு உடற்பயிற்சி செய்யாதவர்கள் காரணமாக பல்வேறு சுகாதார பிரச்சினைகள் ஏற்படுவதுடன் அது அந்தந்த நாடுகளின் சுகாதார கட்டமைப்பிற்கு நிதிச்சுமையை ஏற்படுத்துகின்றது என சுட்டிக்காட்டியுள்ளது. சுவிட்சர்லாந்தை பொறுத்தவரையில் ஐந்தில் ஒருவர் போதிய அளவு உடற்பயிற்சி செய்வதில்லை என தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச அளவில் சராசரியாக ஒருவர் உடற்பயிற்சி செய்யும் அளவுடன் ஒப்பீடு செய்யும் போது இருபது வீதமான சுவிஸ் பிரஜைகள் போதிய அளவு உடற்பயிற்சி செய்வதில்லை என தெரிவிக்கப்படுகிறது. உலக அளவில் முப்பத்தொன்று வீதமான வயது வந்தவர்கள் போதிய அளவு உடற்பயிற்சியை மேற்கொள்வதில்லை எனவும் இது உலகின் மொத்த சனத்தொகையில் ஒன்று புள்ளி எட்டு பில்லியன் மக்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. வாரம் ஒன்றிற்கு நூற்று ஐம்பது நிமிடங்கள் உடற்பயிற்சியில் ஈடுபட வேண்டுமென உலக சுகாதார ஸ்தாபனம் பரிந்துரை செய்துள்ளது. விளையாட்டுப் போட்டிகளை தொலைக்காட்சிகளில் கண்டுகளிப்பதனை விடவும் உடற்பயிற்சியில் ஈடுபடுவது முக்கியமானது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள்.